ஹீரோவை தான் இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. இவனோட பேரு வந்து ஜியாங். அது மட்டும் இல்லாம இவன் ஒரு பெரிய மாஃபியா லீடரு. சடனா அவன் வந்து கிளப்ல குடிச்சுக்கிட்டு இருக்கும் போது ஒரு பொண்ணோட குரல் கேக்குது. ப்ளீஸ் தயவு செஞ்சு எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இவன் பக்கத்துல வரா. யார் நீ, உனக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி ஹீரோ கேட்கறதுக்குள்ளேயே இவன் மேல வந்து விழுந்துடுறா. இவ தான் நம்ம படத்தோட ஹீரோயின். இவளுக்கு வந்துட்டு 22 வயசு ஆகுது. அது மட்டும் இல்லாம இன்னும் காலேஜே அவ முடிக்கல. அதுக்குள்ளேயே வந்துட்டு இவளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து இவளை வெளியில கூட்டிட்டு வந்திருக்காங்க. சரின்னு ஜாலியா கிளப்பிங் தானே போகலாம் அப்படின்னும் போது இங்கே இவளுக்கு யாரோ ட்ரக் கொடுத்துருக்காங்க. அதனால ஹீரோ கிட்ட வந்து தயவு செஞ்சு எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு கேக்குறா. ஹீரோ புரியாம என்னடா பண்றா அப்படின்னு முழிச்சுக்கிட்டு இருக்கும் போதே ஹீரோவை கிஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுறா. பாவங்க என்ன பண்றது, நம்ம ஹீரோக்கு ரொம்ப இறக்க குணம். அதனால அவளுக்கு ஹெல்ப் பண்ணணுன்றதுக்காக ஹீரோவும் வந்துட்டு உடனே அக்செப்ட் பண்ணிக்கிறாரு. அதோட மறுநாள் காலையில ஹீரோயின் கண்ணை முழிச்சு பாக்குறா. பக்கத்துல ஹீரோ படுத்துட்டு இருக்கிறத பார்த்த உடனே அதுக்கு அப்புறம் தான் அவளுக்கு எல்லாமே ஞாபகம் வருது. ஐயோ, இந்த தப்பையே நம்ம தான் பண்ணோம், இவர் யாருன்னே தெரியாது, இவர் எழுந்தார் அப்படின்னா என்ன இவர்கிட்ட நம்ம சொல்லுவோம், இவரை எப்படி ஃபேஸ் பண்ணுவோம் அப்படின்னு ஒரு பயம் வந்துடுது. அது இல்லாம அஜய் அப்படின்னு சொல்லிட்டு இவளுக்கு ஒரு பாய் ஃப்ரெண்ட் இருக்கான். அவனோட ஞாபகம் வருது. பல வருஷமா அவன் வந்து என்னை ரொம்ப ட்ரூவா லவ் பண்ணிக்கிட்டு இருக்கான். அவனுக்கு இந்த விஷயம்லாம் தெரிஞ்சதுன்னா அவனுக்கு நான் எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுவேன் அப்படின்னு பதறா. அப்பதான் அஜயை காட்டுறாங்க. அஜய் கூட வேற ஒரு பொண்ணு இருக்கா. அவ வந்து என்ன பேசுறா அப்படின்னு பார்த்தா, நீ ஹீரோயினை வந்து அந்த அளவு ட்ரூவா லவ் பண்ணல தானே, அப்ப ஏன் வந்து அவளை பிரேக்கப் பண்ணிட்டு நீயும் நானும் லவ் பண்ணக்கூடாது, நம்ம ஏன் கல்யாணம் பண்ணிக்க கூடாது அப்படின்னு சொல்லி கேக்குறா. இவ வேற யாரும் இல்ல, நம்ம ஹீரோயினோட க்ளோஸ் ஃப்ரெண்டு, அதுவும் பெஸ்டிங்க. இவளோட பேரு வந்து சார்மி. ஏன் நீ பதிலே சொல்ல மாட்ற, சீக்கிரமா சொல்லு, அவளை பிரேக்கப் பண்ணிட்டு என்ன கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி டார்ச்சர் கொடுக்குறா. அப்பதான் அஜி வந்து சடனா பயங்கரமா கோவப்பட்டுறான். இதை பாரு, நான் ஜஸ்ட் டைம் பாஸ் பண்றதுக்காக மட்டும்தான் உன் கூட சுத்திட்டு இருக்கேனே தவிர நான் அவளை ட்ரூவா லவ் பண்ணிட்டு இருக்கேன். இன்னொரு வாட்டி இந்த மாதிரி பேசுன உன்னை என்ன பண்ணுவேனே தெரியாது அப்படின்னு திட்டுறான். கரெக்டா அதே நேரத்துக்கு நம்ம ஹீரோயினும் அந்த ஹோட்டல்ல இருந்து வெளியில வரா. அவளை பார்த்த உடனே அஜய் என்ன பண்றான்னா இவளை பிடிச்ச ஒரு தள்ளு தள்ளுறான். அவளும் வந்துட்டு ஓடி போய் ஒளிஞ்சுக்கிறா. ரெண்டு பேரும் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் நீ இங்க என்ன பண்ற அப்படின்னு கேட்கும் போது ரெண்டு பேருமே போய் சொல்றாங்க. நைட்டு ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்தேன், அப்படியே வந்து எங்க ஃப்ரெண்டு கூடயே தங்கிட்டேன் அப்படின்னு ஹீரோயின் சொல்றான். அதையே அவனும் சொல்றான். நான் என்ன உன்னை ட்ராப் பண்ணுவேன் அப்படின்னு கேட்கறான். இல்ல இல்ல நான் டிரைவரை வர சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் மூஞ்சிலேயே முழிக்கிறதுக்கு அவளுக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு. வேக வேகமா ஓடி போய் கார்ல ஏறிக்கிறா. கார்ல போகும்போது பயங்கரமா ஃபீல் பண்றா. இவன் வந்து நம்மளை இந்த அளவுக்கு நம்புறான், அது மட்டும் இல்லாம பயங்கரமா லவ் பண்றான், இவனுக்கு போய் நான் துரோகம் பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு அவ பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டே போறா. அப்பதான் அந்த டைமுக்கு நம்ம ஹீரோவும் கீழே இறங்கி வராரு. பார்த்தா அவர் பின்னாடி ஒரு 30-40 பேர் வருவாங்க போல. அவ்வளவு பெரிய கேங்ஸ்டரா இருக்காரு இவரு.